வல்ல பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட காலவேளைக்கு நன்றி சொல்லி சங்கீத தியான பகுதி ஒப்புக் கொடுக்கிறோம். உன்னுடைய நாமத்தை மகிமைப்படுத்த தொடர்ந்து தியானிக்கிற வேத பகுதியிலே கர்த்தரை அறிகிற அறிவு என்கிற தலைப்பில் தொடர்ந்து தியானிக்க போகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. தொடர்ந்து தானியேல் ஒன்று பதினேழு.
இந்த நாலு வாலிபருக்கும் தேவன் சகல எழுத்திலும் ஞானத்திலும் அறிவையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்தார்.
ம் ம் ம்
தானியேலை சகல தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறியத்தக்க அறிவுள்ளவனாக்கினார்.
அறியத்தக்க அறிவுள்ளவனாய் மாற்றினார். இந்த நாலு யூத புருஷரும் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, தானியேல் நேபுகாத்நேச்சாரால் பாபிலோன் தேசத்துக்கு சிறைப்பிடிக்கப்பட்டு போனவர்கள். அவர் ராஜாவுக்கு முன்னதாக நிறுத்தப்பட வேண்டும் என்பதற்காக நல்ல உணவு அவருக்கு சிறப்பாக அவர்கள் கவனிக்க வேண்டுங்கிற ஒரு உத்தரவு போடப்பட்டது. இந்த நான்கு வாலிப விசேஷமாய் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, தானியேல் அந்த ராஜ போஜனத்தை தன்னை தீட்டுப்படுத்தக்கூடாதுன்னு இருதயத்தில் தீர்மானித்து அந்த ராஜ போஜனத்தை தன்னை விலக்கி தன்னை சுத்தமாய் காத்துக்கொள்ள விரும்பினார்கள். இவர்கள் எடுத்த தீர்மானமும் ஆண்டவருடைய சுத்தமாக இருக்கிற அங்கே இருக்கிற அந்த ராஜ சமூகத்தில் இவர்கள் ஆயத்தம் பண்ணக்கூடிய அந்த பிரதானியும் கண்களை தயவடைச்சது. இவர் சாதாரண மரக்கறி சாப்பிட்டார்கள். அந்த ராஜ சமூகத்தில் சாப்பிட்ட வாலிபரோடு இவர்கள் அழகும் புஷ்டியும் முகக்கலையுமாய் இருந்தார்கள். நல்ல சாமர்த்தியம் உள்ளவர்களாக அறிவிலும் ஞானத்திலும் சிறந்தவர்களாக இருந்தார்கள் என்று வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். இந்த நான்கு புருஷர்களுமே அறிவிலும் ஞானத்திலும் கர்த்தரை அறிகிற அறிவிலும் அவர்கள் தேர்ச்சி அடைந்தார், வளர்ந்தார்கள். இதெல்லாம் ஆண்டவர் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஞானம், அறிவு, புத்தி இதெல்லாம் நேபுகாத்நேச்சார் அங்கே விசாரித்த பொழுது அங்கே பாபிலோன் தேசத்தில் இருக்கிறவர் பார்க்கணும் பத்து மடங்கு சாமர்த்தியம் உள்ளவர்களாக இருந்தாங்க. காரணம், இவங்களை ஆண்டவரை அறிகிற அறிவை அடைய வேண்டும் என்று தன்னை தேவ சமூகத்தில் அர்ப்பணித்தவர்கள். இவர் ஆண்டவரை அறிகிற அறிவு இவர்களுக்கு வந்த உடனே இந்த நாலு புருஷர்களுடைய ஜீவிதம் எப்படி இருக்குன்னு அடுத்து நாம் தொடர்ந்து தியானிக்க போகிறோம். திரும்ப அந்த ஒன்று பதினேழு படிமா.
இந்த நாலு வாலிபருக்கும் தேவன் சகல எழுத்திலும் ஞானத்திலும் அறி
ம் ம் சகல எழுத்திலும் ஞானத்திலும் அறிவையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்தார்.
அறிவையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்தார். தானியேலை சகல தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறியத்தக்க அறிவுள்ளவனாக்கினார்.
தானியேலை சகல தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறியத்த சகல தரிசனம் சொப்பனம்லாம் அந்த நாலு பேரில் தானியேல் இன்னும் வேலிவா.
கர்த்தர் உயர்த்தினார். காரணம், அவங்க எல்லாருமே ஆண்டவரை அறிய வேண்டுங்கிறக்காண்டி அவரை அறிந்து கொள்ள விரும்பினார்கள். அதனால தான் ஆண்டவரை அறிகிற அறிவின் மேன்மைக்காகவே லாபமாக இருக்கிற எல்லா விதமான ராஜ போஜனம், ராஜாவினால் கிடைக்கிற மேன்மைகள், அங்கே இருக்கிற வருகிற பானங்கள், இதெல்லாம் வேண்டான்னு சொல்லி தன்னை விலக்கி, அதை தன்னிடத்திலிருந்து விலக்கி விட்டார்கள். தன்னை சுத்தவானாய் காத்து கொண்டார்கள். அப்போ இதை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், நாம் உலகத்துக்குள்ளே இருக்கலாம், உலக பிரகாரமான காரியங்கள் நமக்குள் வராதபடி அந்த உலகத்தில் மேன்மையான அந்த காரியங்கள் தன்னை விட்டு விலக்கி தன்னை சுத்தவானாய் காத்து கொண்டார்கள். ராஜ சமூகத்தில் வருகிற உணவுனா அங்கே ராஜ சமூகத்தில் சாப்பிட்ற எல்லா மதுபானங்கள் கூட அங்கே கலந்து வரும். இதெல்லாம் தன்னை தீட்டுப்படுத்தும் என்று அறிந்து தன்னை பரிசுத்தமாய் காத்து கொண்டதுனால அந்த பாபிலோன் தேசத்தில் இருக்கிறவங்க, அந்த கடைசி வசனத்துக்கு முந்தின வசனம் படிப்பான், அந்த ஞானத்துக்கு புத்திக்கும் அடுத்த எந்த விஷயத்திலும்
ஞானத்துக்கும் புத்திக்கும் அடுத்த எந்த விஷயத்தில் ராஜா அவர்களை கேட்டு விசாரித்தானோ
ராஜா அவர்களை கேட்டு விசாரித்தானோ
அதிலே தன் ராஜ்யம் எங்குமுள்ள
அதிலே தன் ராஜ்யம் எங்கும் உள்ள சகல சாஸ்திரிகளிலும் ஜோசியரிலும் அவர்களை பத்து மடங்கு சமத்தராக்க கண்டான்.
சகல சாஸ்திரிகளிலும் ஜோசியரிலும் அவர்களை பத்து மடங்கு சமர்த்தராக்க கண்டான்.
நேபுகாத்நேச்சார் விசாரித்து பார்த்தான், நம்முடைய ராஜ்யத்தில் இருக்கிற அத்தனை பேரை விட இவங்க பத்து மடங்கு சாமர்த்தியம் உள்ளவர்களாக, திறன் உள்ளவர்களாக காணப்பட்டதை கண்டு பிரமித்தான். நம்ம படிக்கிற பிள்ளைங்க, நம்ம வேலை செய்கிற நான் கர்த்தருடைய பிள்ளைங்க, நீ எந்த டிபார்ட்மெண்ட்டில் இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கைன்னு ஒரு பிரதிஷ்டையாக கர்த்தருக்கென்று பரிசுத்தமாக இருக்கணும். நம்முடைய உணவு, நம்முடைய நடவடிக்கை எல்லாமே இந்த உலக பிரகாரங்கள் மக்களை விட நாம் கொஞ்சம் விலகி ஜீவிக்கணும். நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளில் பரவி இருந்த யூதர்கள் மற்ற ஜனங்களுடைய பழக்க வழக்கங்களை விகற்பமாக இருந்தது. நம்ம எல்லாம் அந்த உலகத்தோடு கூட கலந்து விடாதபடி, நம்ம உலகத்தார் அல்லல, நம்ம தேவனுடைய பிள்ளைகளாச்சே, நம்ம தேவனுடைய பிள்ளைகளை போல உணவு, உடை, தண்ணி இதெல்லாம் காணப்பட வேண்டும். தன தேவனுக்கென்று தன்னை காத்து கொண்ட அந்த வாலிபர்கள் அவர்கள் ராஜ சமூகத்தில் நிற்கக்கூடிய ஒரு தேறினவர்களாக இருந்தாங்க. எந்தெந்த காரியத்தை ராஜா விசாரிக்கிறா அதெல்லாம் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் தரக்கூடிய நாலேஜை கர்த்தருடைய ஆவியானவர்கள் கொடுத்திருந்தார். ஆண்டவரை அறிகிற அறிவு ஞானத்தில் சம்பூரண நம்முடைய ஆண்டவர் உலகத்திலே தலை சிறந்தவர்களை விளங்கணும்னா இந்த நாலு வாலிபர்களைப் போல நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்பீர்களானால் நீங்கள் இருக்கிற எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் உங்களால் தேவனுடைய நாம மகிமைக்காக தலை சிறந்ததாக விளங்கும். உண்மைக்கு நீதிக்கும் தெய்வ பக்திக்கும் பரிசுத்தத்திற்கும் ஒரு மூல காரணமாக, முதற் பங்காக, முன்மாதிரியாக இருந்து தேசம் அனைத்திற்கும் நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் காணப்படுவதற்கு இன்றைக்கு ஆண்டவரை அறிகிற அறிவை அடைவதற்கு தேவனுக்கென்று தன்னை பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுங்க. இன்னும் நான் பலருக்கு பல பேருக்கு மத்தியில் நம்ம பத்து மடங்கு சாமர்த்தியம் உள்ளவர்களாக தேவனால் நிறுத்தப்படுவதற்கு நம்முடைய பரிசுத்த ஜீவியத்தை காத்துக்கொள்வோம். இந்த நாலு வாலிபர்களைப் போல நாமளும் அநேகருக்கு முன்னதாக தேறினவர்களாக பலருக்கு ஆசீர்வாதமாக அந்த பாபிலோன் தேசத்தின் ஆசீர்வாதத்திற்கே மூல காரணமாக கர்த்தர் இவர்களை பயன்படுத்தினார். அவர்களை கொண்டு தேவனுடைய நாமம் மகிமைப்பட்டது. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.